குருபெயர்ச்சி பலன்கள் 2024-2025 கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள். உயர்ந்த பண்பும் நிறைந்த பொறுமையும் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய தன்மையும் கொண்ட கும்பராசி நேயர்களே, சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு தனலாபஸ்தானாதிபதியான குரு பகவான் திருக்கணிதபடி வரும் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, வாக்கிய பஞ்சாங்கப்படி 1/5/2024 முதல் 11/5/2025 வரை சுகஸ்தானமான 4ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்களுக்கு இருந்து வந்த பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் இனி படிப்படியாக குறையும். பணவரவுகள் சற்று சாதகமாக இருந்து உங்களின் அன்றாட தேவைகளை எளிதில் பூர்த்தி செய்ய முடியும். கடந்த கால நெருக்கடிகள் சற்று குறையக்கூடிய நிலையானது வரும் நாட்களில் உண்டு. ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைப்பதால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். ராசியாதிபதி சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கிறது. சர்ப்ப கிரகமான ராகு உங்கள் ராசிக்கு 2இலும் கேது 8இலும் சஞ்சாரம் செய்வதால் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. பேச்சால் வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரம் என்பதால் எந்த ஒரு செயலில் ஈடுபடுகின்ற பொழுதும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது நல்லது. முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிகவும் உத்தமம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் எச்சரிக்கையாக செயல்பட்டால்தான் தேவையற்ற நெருக்கடிகளை சமாளிக்க முடியும். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தவிர்ப்பது, மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்காமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கடந்த ஆண்டு ஒப்பிடுகின்ற பொழுது வரும் நாட்களில் படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும் என்றாலும் வேலையாட்கள் தேவையற்ற நெருக்கடிகளை உண்டாக்குவார்கள். ஒரு சில நேரங்களில் நீங்களே நேரடியாக செயல்பட்டால்தான் சில முக்கிய செயல்களை குறித்த நேரத்தில் செய்து முடித்து வாடிக்கையாளர்களிடம் நல்ல பெயர் எடுக்க முடியும். தற்போது கிடைக்கக்கூடிய சின்ன வாய்ப்பையும் தவறவிடாமல் கவனமாக செயல்பட்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடைவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த சட்ட தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் வரும் நாட்களில் சற்று குறைந்து மன நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படும். சிலருக்கு வண்டி வாகனங்கள் மூலமாக தேவையில்லாத விரயங்கள் உண்டாகும். ஒரு சிலர் வீடுகளை பழுது பார்ப்பதற்கான செலவு செய்ய நேரிடும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் சற்று குறைந்து தற்போது மன நிம்மதியுடன் பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் உழைப்புக்கான சன்மானம் கிடைக்கவில்லையே என்று ஏங்காமல் தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்வதும் மற்றவரிடம் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பதும் நல்லது. குறிப்பாக வயது மூத்தவர்களிடம், அதிலும் குறிப்பாக அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு உங்களுடைய பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலம் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டாகும். உங்களின் ஆரோக்கிய பாதிப்பால் உடல் சோர்வு, மந்த நிலை ஏற்படும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாவதால் மன அமைதி குறையும். நம்பியவர்களே துரோகம் செய்வதால் உங்கள் பலமும் வலிமையும் குறையும். மனைவிக்கும் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். தேவையற்ற பயணங்களால் அலைச்சல், டென்ஷன், வீண் செலவுகள் உண்டாகும். நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் மனவலிமையால் எதையும் எதிர்கொள்வீர்கள். பணவரவுகள் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நேரம் ஆகும். உற்றார் உறவினர்களின் வருகையால் வீண் பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகள் அதிகரிப்பதால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யவே கடன் வாங்க நேரிடும். திருமண சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் தடைகளுக்கு பின்பு நல்லது நடக்கும். புத்திர வழியில் மனசஞ்சலங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது நிதானமாக செல்வது நல்லது. தரகு நிறுவனம், ஒப்பந்தம் போன்றவற்றில் வீண் செலவுகள் ஏற்படும். ஒரு சிலர் செய்யும் செயல்களால் எதிர்பார்க்கும் லாபங்கள் தடைப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை தவிர்க்கவும். பெரிய தொகைகளை ஈடுபடுத்தி நீங்கள் செய்யும் எந்த ஒரு காரியங்களிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் தேவையற்ற இடையூறுகளையும் சங்கடங்களையும் சந்திக்க நேரிடும். புதிய முயற்சிகளில் எந்த ஒரு காரியங்களில் ஈடுபடும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. எதிர்பார்த்த கடனுதவிகள் தாமதப்படுவதால் அபிவிருத்தி குறையவிடும். தற்போது இருக்கும் வாய்ப்புகளை தக்க வைத்து கொண்டால் விரைவில் பொருளாதார மேன்மைகள் ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்களால் அலைச்சலை எதிர்கொள்ள நேரிடும்.
உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரிப்பதால் உடல்நிலை சோர்வடையும். எவ்வளவுதான் பாடுபட்டாலும் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயரை எடுக்க முடியாது. எதிர்பார்க்கும் பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் தாமதப்பட்டாலும் பேச்சில் நிதானமாக இருந்தால் நல்லது நடக்கும். நிலுவைத் தொகைகள் கைக்கு கிடையாம இழுப்பறி நிலையில் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் ஏற்பட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூரில் பணிபுரிய நேரிடும். பெண்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் நிலவும். பிறந்த வீட்டிலும் புகுந்த வீட்டிலும் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். எடுக்கும் காரியங்களில் இடையூறு உண்டாகும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் நேரம் என்பதால் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தாய் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் தக்க நேரத்தில் கிடைத்து ஆறுதல் ஏற்படும். உடல்நிலையில் மாதவிடாய் கோளாறுகள், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தோன்றும். பணிபுரியும் பெண்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மக்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்தால் மட்டுமே மக்களின் ஆதரவை பெற முடியும். பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எதையும் முழுமையாக முடிக்க முடியாத சூழ்நிலை நிலவும். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் அலைச்சல், தாமத நிலை ஏற்படும் என்றாலும் பெரிய மனிதரின் ஆதரவு கிடைப்பதால் மன நிம்மதி ஏற்படும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். விவசாயிகளுக்கு பயிர் விளைச்சல் சுமாராக இருக்கும். பட்டப்பாட்டிற்கான பலனை பெறுவதில் இடையூறுகள் உண்டாகும். அரசு வழியில் எதிர்பார்க்கும் மானிய உதவிகள் தாமதமாக கிடைக்கும். சந்தையில் விளைபொருளுக்கேற்ற விலை கிடைக்காது என்றாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைந்து விடுவீர்கள். பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. பங்காளியிடம் பேச்சை குறைக்கவும். கலைஞர்களுக்கு கையில் இருக்கும் வாய்ப்புகளை நழுவ விடாமல் பார்த்து கொண்டால் ஏப்ரலுக்கு பிறகு உயர்வான நிலையை அடைய முடியும். தொழிலில் போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். வரவேண்டிய சம்பள பாக்கிகள் கிடைக்காமல் இழுப்பறி நிலையில் இருக்கும். பொருளாதார நிலையில் நெருக்கடி நிலவும். தேவையற்ற பயணங்களால் உடல் சோர்வு ஏற்படும். சேமிப்பு குறையும். மாணவ மாணவியர்களுக்கு மாணவர்கள் எவ்வளவு முயன்று படித்தாலும் அதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள முடியாதபடி மனம் அலைப்பாயும். மதிப்பெண்கள் குறைவதால் பெற்றோர் ஆசிரியர்களின் அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகும். தேவையற்ற நண்பர்களால் வீண் பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். குரு பகவான் வக்ரகதியில் 9/10/2024 முதல் 4/2/2025 வரை குரு பகவான் வக்கரகதியில் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டாலும் எடுக்கும் காரியங்களை சிறப்புடன் செய்து முடிக்க முடியும். கணவன் மனைவியிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. பணவரவுகள் சுமாராக இருக்கும். கடன்கள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கல் ஓரளவுக்கு திருப்தி அளிக்கும் என்றாலும் பெரிய தொகைகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெற்றாலும் வேலையாட்களால் நெருக்கடிகள் அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்நீச்சல் போட்டாவது இலக்கினை அடைந்துவிட முடியும். உத்தியோகஸ்தர்கள் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் பணியில் திருப்தியான நிலையினை அடைய முடியும். புதிய வேலை தேடுபவர்கள் கிடைக்கும் வேலை வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. பொதுவாக பேச்சுகளில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். மாணவர்களுக்கு பெற்றோர் ஆசிரியர்களின் ஆதரவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். பரிகாரம்: கும்ப ராசியில் பிறந்துள்ள உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குரு பிரீத்தியாக தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் விரதமிருந்து நெய் தீபமேற்றி கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது நல்லது. ஏழை எளிய மாணவர்களுக்கு ஆடைகள், புத்தகங்கள் போன்றவற்றை தானம் செய்வது உத்தமம். மஞ்சள் நிற ஆடைகள் அணிவது, கைக்குட்டை உபயோகிப்பது நல்லது. ஜென்ம ராசியில் சனி சஞ்சரித்து ஜென்ம சனி நடைபெறுவதால் சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்து சனி பகவானின் ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி சங்கு மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நன்மைகள் பல உண்டாகும். சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கும் பெருமாள் கோவில்களுக்கு செல்வதும் நல்லது. உங்களுக்கு 2இல் ராகு 8இல் கேது சஞ்சரிப்பதால் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் விளக்கேற்றி கஸ்தூரி மலர்களால் அர்ச்சனை செய்வது, சரபேஸ்வரரை வழிபடுவது, பைரவரை வணங்குவது, மந்தாரை மலர்களால் ராகுவுக்கு அர்ச்சனை செய்வது, கேதுவுக்கு பரிகாரமாக தினமும் விநாயகரை வழிபடுவது, செவ்வள்ளி பூக்களால் கேதுவுக்கு அர்ச்சனை செய்வது, சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம் கூறுவது உத்தமம். அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் 5, 6, 8, கிழமை வெள்ளி சனி, திசை மேற்கு, கல் நீலக்கல், நிறம் வெள்ளை நீலம், தெய்வம் ஐயப்பன். நாளை மீண்டும் சந்திப்போம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.